சர்வதேச கிரிக்கெட்டுக்கு குட்பை சொன்ன ravichandran ashwin சேர்த்துள்ள சொத்து எவ்வளவு தெரியுமா? இந்திய அணியின் முக்கிய சுழற்பந்து வீச்சாளராகவும் ஆல்ரவுண்டராகவும் திகழ்ந்து வருபவர் ravichandran ashwin. தமிழகத்தைச் சேர்ந்த ashwin MS Dhoni தலைமையிலான பல போட்டிகளில் இந்திய அணிக்காகவும் சிஎஸ்கே அணிக்காகவும் விளையாடி பெருமை சேர்த்தவர். டெஸ்ட் போட்டிகளில் மட்டும் மொத்தம் 450க்கும் மேற்பட்ட விக்கெட்களை எடுத்துள்ள ashwin ஆஸ்திரேலிய அணிக்காக மூன்றாவது டெஸ்ட் முடியும் முன் தன்னுடைய ஓய்வினை அறிவித்தார். 2014இல் MS Dhoni ஆஸ்திரேலிய அணிக்கான மூன்றாவது டெஸ்டில் எப்படி ஓய்வினை அறிவித்தாரோ அதே பாணியில் ashwinும் ஓய்வினை அறிவித்திருப்பது பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் 38 வயதாகும் ashwin கிரிக்கெட்டை தாண்டி விளம்பரங்கள், யூடியூப் சேனல் உள்ளிட்ட பல விதங்களில் சம்பாதித்து வருகிறார். அவரது நிகர சொத்து மதிப்பு $16 மில்லியன் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதாம். இந்திய நிலவரப்படி அவரின் மொத்த சொத்து 132 கோடியாம். அவர் வசிக்கும் வீட்டின் மதிப்பு 9 கோடி என்றும் ஆண்டு வருமானம் 10 கோடி ரூபாய் எனவும் கூறப்படுகிறது. IPL போட்டியில் 2025 சீசனுக்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 9.75 கோடிக்கு ஏலம் எடுத்துள்ளது. ஏ பிரிவில் இந்திய அணியில் விளையாடி ashwinுக்கு ஆண்டு சம்பளமாக 5 கோடி பெற்று வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.